பன்னிரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான உருவச்சிலை மனித விலங்கு புராணத்தின் முதற்கட்ட ஆதாரத்தை வெளிப்படுத்துகிறது. ஆராய்ச்சியாளர்கள் உலகின் மிகப் பழமையான மனித விலங்கு தொடர்பை காட்டும் உருவாக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பன்னிரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான மண் உருவச்சிலையை கண்டுபிடித்துள்ளனர். ஒரு பெண்ணும் ஒரு வாத்தும் இடம்பெறும் இந்த உருவம் புராண காட்சியை சித்தரித்ததாக ஆராய்ச்சியாளர்கள் விளக்குகின்றனர். இந்த கண்டுபிடிப்பு குடியேறிய வாழ்க்கை முறையின் தொடக்கத்தில் வாழ்ந்த பூர்வகால மக்களின் ஆன்மீக நம்பிக்கைகளில் ஒரு சாளரத்தை திறக்கிறது. இந்த ஆய்வு Proceedings of the National Academy of Sciences இதழில் திங்கட்கிழமை வெளியிடப்பட்டது. மூன்று புள்ளி ஏழு சென்டிமீட்டர் உயரம் மட்டுமே கொண்ட இந்த சிறிய உருவச்சிலை வடக்கு இஸ்ரேலில் கலிலே கடலை நோக்கி அமைந்துள்ள லேட் நடுபியன் காலத்தின் நஹால் ஐன் கேவ் இரண்டு என்ற தொல்பொருள் தளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆய்வை வழிநடத்திய எபிரேய பல்கலைக்கழகத்தின் டாக்டர் லாரன் டாவின், இது கண்டுபிடிக்கப்பட்ட மிகத் தொன்மையான மனித விலங்கு தொடர்பு உருவச்சிலை என்றும் தென்மேற்கு ஆசியாவில் காணப்பட்ட மிகப் பழமையான இயற்கையான பெண் உருவச் சித்திரம் என்றும் கூறுகிறார். உருவச்சிலை பின்புறமாக விரித்த சிறகுகளுடன் குமுறும் நிலையில் இருக்கும் பெண்ணின் முதுகில் அமர்ந்திருக்கும் ஒரு வாத்தை காட்டுகிறது. இது வேட்டை காட்சி அல்ல, மாறாக மனதில் உருவாக்கப்பட்ட ஒரு விலங்கு ஆவி மற்றும் மனிதரின் ஒன்றிணைப்பை சித்தரித்ததாக ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். இது உலகளாவிய அனிமிஸ்டிக் கலாச்சாரங்களில் காணப்படும் புராணங்களில் காணப்படும் கருப்பொருள்களுடன் ஒத்ததாகும். இந்த காட்சி ஒரு விலங்கு ஆவி மற்றும் மனிதர் இடையேயான கற்பனை சேர்க்கையை பிரதிபலிப்பதாக நாம் விளக்கினோம் என்று எபிரேய பல்கலைக்கழக தொல்பொருள் ஆய்வாளர் மற்றும் இணையாசிரியர் பேராசிரியர் லியாரே கிராஸ்மேன் கூறினார். இத்தகைய கருப்பொருள்கள் அனிமிஸ்டிக் கலாச்சாரங்களில் பரவலாக காணப்படுகின்றன, குறிப்பாக ஏரோட்டிக் கனவுகள், ஷாமனிச அனுபவங்கள் மற்றும் புராணங்களில். உருவச்சிலை உள்ளூர் களிமண் பயன்படுத்தி சுமார் நானூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் சூடேற்றம் செய்யப்பட்டிருந்தது. இது அந்த காலத்தில் தொழில்நுட்பத்தில் வல்லுநர் தன்மையை காட்டுகிறது. இரத்த சிவப்பு ஒக்கர் நிறமானை நிறமாலையின் அவசனங்கள் பெண்ணிலும் வாத்திலும் கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் உருவச்சிலையின் மேல் பாதுகாக்கப்பட்ட கைரேகை இதை உருவாக்கியவர் இளம் வயது அல்லது வயது முதிர்ந்த பெண் என குறிக்கின்றது. இந்த உருவச்சிலை அரைவட்ட வடிவ கல் கட்ட கட்டிடத்தின் உள்ளில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் புதைப்புகள், சடங்கு பொருட்கள், குழந்தை புதைப்பு மற்றும் மனித பற்கள் அடங்கிய ஒரு சேமிப்பு இருந்தது. இந்த உருவச்சிலையை உருவாக்கிய நடுபியர்கள் பனிரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்பு குடியிருப்பு வாழ்க்கைக்கு மாறிக்கொண்டிருந்த வேட்டையாடி சேகரிப்போராக இருந்தனர்.
கனெக்டிகட் பல்கலைக்கழக மனிதவியல் நிபுணரும் இணை ஆசிரியருமான பேராசிரியர் நெட்டாலி மன்ரோ, இப்படியான உருவாக்கங்கள் பச்சிளம் ஆன்மீக நம்பிக்கைகள் அல்லது உயிரின் பவித்திரம் ஆகியவற்றின் அடையாளமாக இருப்பதாக கூறினார். இந்த கண்டுபிடிப்பு பிராந்தியத்தில் இதே போன்ற புராண காட்சிகளுக்கு முற்பட்டதாகவும் பிரான்ஸ் குகை ஓவியங்களுடன் ஒப்பிடத்தக்கதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் லாஸ்கோ குகை குகை ஓவியங்கள் சுமார் பனிரெண்டு ஆயிரம் முதல் பதினெட்டாயிரம் ஆண்டுகள் பழமையானவை. என்இஜி இரண்டு உருவச்சிலை ஒரு மாற்றத்திற்கான தருணத்தை பிடித்துக் காட்டுகிறது என்று கிராஸ்மேன் கூறினார். இது அலைந்து திரியும் வேட்டையாடிகளின் உலகையும் முதன்மையான குடியேற்ற சமூகங்களின் உலகையும் இணைக்கிறது. கற்பனை மற்றும் சின்னார்த்த சிந்தனை மனித கலாச்சாரத்தை எப்படி வடிவமைப்பது என்பதை இது விளக்குகிறது.